Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யோபு முப்பத்தி மூன்று இருபத்தி ஆறு. அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடே நோக்கி பார்க்கும்படி அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். புதிய உடன்படிக்கையின் மாபெரும் மேன்மைகள் என்கிற தலைப்பிலே இப்பொழுது போதித்து வருகிறேன். புதிய உடன்படிக்கையின் மாபெரும் மேன்மைகளிலே முதலாவது என்ன மேன்மை என்றால் இயேசுவின் நாமம். இரண்டாவது மேன்மை என்னவென்றால் நீதி, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நீதி. இதை குறித்தான் நாம் படித்து வருகிறோம். இதில் இன்னும் கொஞ்சம் இன்றைக்கு பார்க்க விரும்புகிறேன். நீதியின் கனிகளை குறித்து சில காரியங்களை இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன். நீதியின் கனிகள், அதிலே ஒன்று எப்படி ஜெபத்திற்கு பதிலை பெறுவது, வெற்றிகரமான விதத்தில் ஜெபிப்பது என்பதை எடுத்து போதிக்க விரும்புகிறேன். நீதியின் கனிகளில் ஒன்று அது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து. விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். நீதியின் விளைச்சல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியின் விளைச்சல் என்றால் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். நீதினா என்ன? தேவன் முன்பாக எந்த விதமான குற்ற உணர்வோ தாழ்வு மனப்பான்மையோ ஆக்கினை தீர்ப்பின் உணர்வோ இல்லாமல் நிற்கக்கூடிய திராணி. தேவன் முன்பாக தைரியமாக நிற்கக்கூடிய திராணி. தேவன் முன்பாக நான் அருகதையற்றவன் அப்படிலாம் சொல்லிட்டு இல்லாம நான் நிற்கக்கூடியவன் அவருடைய பிள்ளை என்று அப்படி தைரியமாக நிற்கக்கூடிய ஒரு திராணி. அப்படிப்பட்ட திராணி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு விளைச்சலை உண்டாக்குகிறதாம். அது சில பலன்களை கொண்டு வருகிறதா நம்முடைய வாழ்க்கையில. இப்படிப்பட்ட திராணி நமக்கு உண்டாயிருக்கிறபடினாலே அதன் மூலமாக சில நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்க ஆரம்பிக்கிறது. பாருங்க, நாம் பலவிதமான கனிகளை குறித்து வாசிக்கிறோம். ஆவியின் கனிகள்னு வாசிக்கிறோம் வேத புஸ்தகத்தில். அது என்னன்னு நமக்கு தெரியும். விசுவாசத்திற்கும் விளைச்சல் இருக்குது. அதை பற்றி பேசினேன். எப்படி விசுவாசம் எப்படி வளர்கிறது என்று. விதையை போல வார்த்தையை விதைக்கிறோம், அது வந்து ஒரு விளைச்சலை உண்டாக்குகிறது. விசுவாசம் என்கிற விளைச்சலை உண்டாக்குகிறது. அதன் மூலமாக பெரிய சாதனைகளை நாம் செய்ய முடிகிறது. மலைகளை கூட பெயர்க்க முடிகிறது. கடுகளவு விசுவாசம் இருந்தால் நீ இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்வாயானால் அது அப்படியே ஆகும்னு சொன்னார். அப்ப கடுகளவு விசுவாசத்திலே ஆரம்பிக்கலாம். இவ்வளோண்டா இருந்தாலும் அது விதை. அதை விதைச்சால், அதை சொல்லி சொல்லி நம்முடைய இருதயத்தில் விதைத்து கொண்டிருந்தால் அதுக்கு ஒரு விளைச்சல் உண்டு. இதெல்லாம் புரிந்து கொள்கிறோம். நீதியின் விளைச்சல் என்றால் என்ன? சுருக்கமாக சொல்லுகிற நீதியின் விளைச்சல் என்றால் என்ன என்று சொல்லிவிட்டு அதை இன்னும் அதிகமாக விளக்க விரும்புகிறேன். நீதியின் விளைச்சல் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தேவனுடைய குமாரனாக நீதிமானாக எப்படி வாழ்ந்தாரோ அது போலவே வாழ்வதற்கு. It is the very life of Jesus. இயேசுவினுடைய வாழ்க்கை, அவர் வாழ்ந்த விதம், அவருடைய தைரியம், அவருடைய ஆற்றல், அவருடைய ஜெபம், அவருடைய மேன்மை எல்லாம் நமக்கு சொந்தமா இருக்கிறது. அதுதான் நீதியின் விளைச்சல். நீதியின் விளைச்சல் தான் என்னன்னு தெரியும்னா அவருடைய வாழ்க்கையை பாருங்க, அவர் எப்படி வாழ்ந்தார்னு பாருங்க. அப்படி நாம் வாழும்படியாக தான் அவர் நமக்காக பாவமானார். அவருடைய நீதியை நாம் பெற்றிருக்கிறோம். இல்லைன்னா நமக்கு அவருடைய நீதி என்னத்துக்கு? அவருடைய நீதியை நமக்கு கொடுத்திருக்கிறார், அவரே நமக்கு நீதியாக இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுது. எதற்கு அப்பேற்பட்ட நீதியை நமக்கு கொடுக்க வேண்டும்? கொஞ்சம் தகுதியை கொடுத்தால போதுமே. எதற்கு அவருடைய தகுதியை நமக்கு கொடுத்திருக்கிறார், அவருடைய நீதியை கொடுத்திருக்கிறார் சொன்னா நாம் அவரை போல் இருக்கும்படியாக. இதுதான் பாருங்க வேத வசனத்தின் அருமையான வெளிப்பாடு. நாம் அவரை போல் இருக்கும்படியாக அவர் நம்மை போல ஆனார். நம்மை போல, பாவியை போல, சபிக்கப்பட்டவனை போல, எல்லா மனுக்குலத்தின் சாபக்கேடையும் சுமந்தவராக கல்வாரி சிலுவையிலே தொங்கினார். ஏன்? அவர் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கிறாரோ, அவர் இந்த பூலோகத்தில் வந்து எப்படி வாழ்ந்தாரோ, அவர் எப்பேற்பட்ட ஒரு ஜீவனை உடையவராக இருந்தாரோ, எப்படி தேவனுக்கு முன்பாக நின்றாரோ, அதே போல நாமும் நிற்கும்படியாகத்தான் இப்படி நடந்தது என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே நீதியின் விளைச்சல் அல்லது நீதியின் கனி என்று சொன்னால் என்ன? It's the life of Jesus. இயேசுனுடைய அதே போல வாழ்க்கை மீட்பின் மூலமாக நமக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு அது சாத்தியமாகிறது. இயேசு வாழ்ந்தது போலவே வாழும்படியான வாழ்க்கை நமக்கு சாத்தியமாக இருக்கிறது. அவருடைய குமாரனுக்கொப்பான சாயல்ல நம்ம மாற்றும்படியாக தான் மீட்பு. மீட்பு என்கிறது ஏதோ நம்முடைய பாவத்தை மன்னிச்சு ஏதோ பலவீனமான விசுவாசியாவே வச்சிட்டு இருந்து போறதுக்காக அல்ல, அவருடைய குமாரனுக்கொத்த சாயலாக நாம் மாறும்படியாக, அவருடைய குமாரனை போலவே நாம் மாற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அது குறைஞ்சது ஒன்றும் கிடையாது. ஆகவேதான் இப்படி செய்திருக்கிறார் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. அப்ப முதலாவது காரியம் என்ன? இதுல நீதியின் விளைச்சல்ல தேவன் மீட்பின் மூலமாக நமக்கு பாவத்தின் நிமித்தமாக ஏற்பட்ட எல்லா தகுதியற்ற நிலையும் மாற்றி எந்த விதமான குற்ற உணர்வு இல்லாமல், தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இயேசு நின்றது போலவே நாம் அவருக்கு முன்பால் நிற்கக்கூடிய ஒரு திராணியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். ஏற்படுத்தி இருக்கிறாரான்னு அநேகருக்கு சந்தேகமா இருக்குது. நான் சொல்லுகிறேன், மீட்பென்றால் என்ன? பிசாசின் பிடியிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குகிறார், நம்மை புது சிருஷ்டி ஆக்குகிறார், நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அகற்றுகிறார். அது மட்டும் இல்ல, நம்முடைய பாவ சுவாபத்தையே நம்மிலிருந்து பிடுங்கி போடுகிறார். பாவ சுவாபத்தை பிடுங்கி போட்டது இல்லாம அவருடைய சுவாபத்தை நமக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறார். இவற்றையெல்லாம் கொண்டு வந்து வைத்து விட்டு அதுக்கும் மேலாக அந்த சின் கான்சியஸ்னஸ், பாவத்தை குறித்த அந்த உணர்வையே நமக்கு இல்லாமற் போகும்படியாக பண்ணுகிறார். அதுதான் மீட்பின் மூலமாக நடந்திருக்கிறது. திரும்பவும் சொல்றேன் கேளுங்க. ஒன்று, பிசாசின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்குகிறார், பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்குகிறார், புது சிருஷ்டி ஆக்குகிறார், நம்முடைய பாவ சுவாபத்தையே நம்மிலிருந்து வேரோடு பிடுங்கி போடுகிறார். பிடுங்கி போட்டுவிட்டு அவருடைய சுவாபத்தை நமக்குள்ளே வேர் கொள்ளும்படியாக செய்கிறார். இதுதான் மீட்பு. அவ்வளவு செய்து முடிச்சுட்டு அது போதாதுன்னு சொல்லி பாவத்தை குறித்த உணர்வே இல்லாமல் நாம் வாழ்வதற்கான வாய்ப்பை நமக்கு உண்டு பண்ணி தருகிறார். திருப்போம் எபிரேயர் பத்தாம் அதிகாரத்துக்கு. பாவத்தை குறித்த உணர்வு கூட இல்லாமல், பாவ உணர்வே இல்லாமல் வாழும்படியாக நமக்கு வழி பண்ணி இருக்கிறார். பத்தாம் அதிகாரம் எபிரேயர் ஒன்று முதல். இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூரணப்படுத்த மாட்டாது. புதிய உடன்படிக்கையின் மேன்மை குறித்து பேசி வருகிறோம். இங்க பழைய உடன்படிக்கையினுடைய நிலைமையை சொல்லுது. அந்த பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூரணப்படுத்த முடியாதாம். அவர்கள் பூரணப்படலை. அவர்கள் இடைவிடாமல் பலிகளை செலுத்திக் கொண்டிருந்தார்கள், வருஷந்தோறும் செலுத்திக் கொண்டிருந்தார்களாம். பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு துறை சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதனால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா? ரொம்ப முக்கியமான வசனங்கள். அது அவர்களை பூரணப்படுத்தி இருந்தால், அவர்கள் இட்ட பலிகள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவர்கள் செலுத்தின பலிகள் அவர்களை பூரணப்படுத்தி இருந்தால், செய்ய வேண்டியதை செஞ்சிருந்தா சரியா, அப்ப அவர்கள் வந்து மனசாட்சி அவர்களுக்கு தாங்கள் பாவி என்று உணர்த்தாது. பாவி என்று உணர்த்தவில்லை என்றால் மறுபடியும் மறுபடியும் இந்த பலிகளை செலுத்தி இருக்க மாட்டார்கள். ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க கவனிங்க. மூன்றாம் வசனம், அப்படி நிறுத்தப்படாதபடியால். ஆனா பழைய ஏற்பாட்டுல நிறுத்தப்படவில்லை, செலுத்தி கொண்டே இருந்தார்கள். யோபு எல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா காலையில செலுத்துறான், மாலையில செலுத்துறான், எப்ப பார்த்தாலும் பலி செலுத்திட்டு இருக்கான். பாவி பாவி பாவின்னு அந்த உணர்வு வந்துருச்சு பாருங்க. பாவம் செஞ்சிட்டோமோ பாவம் செஞ்சிட்டோமோ, என் புள்ள பாவம் செஞ்சிருப்பானோ, அவன் பாவம் செஞ்சிருப்பானோ, வீட்டில் ஏதாவது பாவம் நடந்திருக்குமோ, எதுக்கும் ஒரு பலியை செலுத்திடுவோம் அப்படின்னு மாலையும் காலையும் மாலையும் காலையும் மாலையும் பலி செலுத்துகிறவர்களாம் இருந்தார்கள். ஏனென்றால் பாவ உணர்வு, நான் பாவி, நான் தகுதி இல்லை, பாவம் எனக்குள்ள இருக்கிறதுங்கிற உணர்வு அவர்கள் ஆட்கொண்டிருந்தது. மறுபடியும் மறுபடியும் பலி செலுத்தியிருந்தார்கள். அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது. வருஷந்தோறும் ஒரு பெரிய டே ஆஃப் அட்டோன்மெண்ட், பாவ நிவாரண நாள்னு வச்சு பலியெல்லாம் செலுத்தினாங்க பாருங்க. அது என்ன, இன்னும் பாவம் முற்றிலுமா தீர்க்கப்படவில்லை உண்டென்கிற அந்த உணர்வு உண்டாயிருந்தது.
அல்லாமலும் காளை வெள்ளாட்டுக்கடாய்களின் ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாது. ஏன் அது பூரணப்படுத்த முடியலன்னா, அது வெறும் காளை வெள்ளாட்டுக்கடாவுடைய ரத்தம், அது வந்து பாவத்தை போக்க முடியாது. அது வெறும் பாவத்தை போக்க வருகிற அந்த பலிக்கு அடையாளமா இருந்ததை ஒழிய இது ஒண்ணும் பாவத்தை போக்க முடியாது. அதனாலதான் பூரணப்படாத ஒரு நிலையிலே பழைய உடன்படிக்கை கீழே வாழ்ந்து வந்தார்கள். இப்ப வாசிக்கிறேன் பாருங்க, பன்னிரெண்டாம் வசனம். இது என்ன பண்ணிருக்குது? இவரோ, இப்ப புதிய உடன்படிக்கைக்கு வந்திருக்குது. இவரோ, இவரோன்னா என்ன? அந்த காளை வெள்ளாட்டுக்கடா இல்ல, இவரோ இயேசு கிறிஸ்து, இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி. எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. பழைய ஏற்பாடு திரும்ப திரும்ப செலுத்திட்டு இருந்தாங்க. திரும்ப திரும்ப செலுத்திட்டு வந்த பிறகு நான் பாவி பாவி பாவின்ற உணர்வு தான். ஆனா இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து, செலுத்திட்டு உட்கார்ந்தார்னு சொன்னா வேலை முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுதான் சிம்பலைஸ் பண்ணுது, அதனுடைய அடையாளம் தான் அது. செஞ்சுட்டு உட்கார்ந்தார். உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தம்முடைய பாதபடியாக்கி போடும் வரை காத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கு என்ன வித்தியாசம்? அது காளை வெள்ளாட்டுக்கடாவின் ரத்தம், இது இயேசுடைய ரத்தம். அது பூரணப்படுத்த முடியவில்லை, இது பூரணப்படுத்தி விட்டது. அது வந்து திரும்ப திரும்ப பலியிட்டுக்கிட்டே இருந்தார்கள். ஏனென்றால் பாவி பாவி என்கிற உணர்வு இருந்து கொண்டே இருந்தது. இது ஒரே பலி, ஒரே தர செலுத்தி கதையை முடித்து விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருக்கீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க ஒரே தடவை செலுத்தி முடிச்சாகிட்டுதுன்னு? சரி. ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள பாவி பாவின்ற உணர்வு கிறிஸ்தவர்களுக்குள்ள. ஏன்னா இதெல்லாம் விளங்கல. இதெல்லாம் விளங்காதனால கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு பூராவும் பார்த்தீங்கன்னா பாவி என்கிற அந்த உணர்வு பாவ உணர்வுனால் நிறைந்திருக்கிறார்கள். நான் நீதிமான்ற பிரசங்கம் பண்ணினா அவங்கள ஆணு பார்ப்பாங்க, இவர் எங்கேருந்து வந்தார், இவருன்னு, புதுசா இருக்காருன்னு. ஆமா, நீதிமான்கின்ற பிரசங்கத்தை சாதாரணமாக கேட்கறது இல்லை. நாம் நீதிமான்கள் அப்படின்ற பிரசங்கத்தை கேட்கறதே கிடையாது. அவர் பாவமானார், நாம் நீதிமான்களாகி இருக்கிறோம். அதான் வேத வசனத்தின் சத்தியம். இதை யாரும் சொல்றது கிடையாது. திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டாங்க? பாவி பாவி பாவின்னு சொல்லி. அதனால தான் எல்லா விசுவாசிகளும் ஜெபம் பண்ணும்போது கூட ஆண்டவரே பாவியாகிய நான் உம்மிடத்துல வருகிறேன் அப்படின்னு தான் ஜெபம் பண்றாங்க. சாட்சி கொடுக்கும்போது எப்படி சொல்றாங்க? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம், நான் ரட்சிக்கப்பட்ட பாவி, ரட்சிக்கப்பட்ட பாவி, நான் மோட்சம் போகிற பாவி. பாவிகளுக்கெல்லாம் மோட்சத்தில் இடம் கிடையாது. இப்படி ஒரு கேட்டகரியே கிடையாது. ரட்சிக்கப்பட்ட பாவின்னு ஒரு கேட்டகரியே பைபிள்லயே கிடையாது. ஒண்ணு ரட்சிக்கப்பட்டிருக்கணும், இல்லை பாவியா இருக்கணும். ரட்சிக்கப்பட்ட பாவி எப்படி இருக்க முடியும்?
இதெல்லாம் இன்னும் புரியல பாருங்க. இன்னும் பாவி பாவி பாவின்னு சொல்லிட்டு நம்ம பாவின்னு சொல்லலைன்னா நம்மளை வந்து நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, உனக்குள்ள பெருமை வந்துருச்சு, அகங்காரம் வந்துருச்சு. கர்த்தருக்கு முன்பாக வரும்போது நம்மை பாவி என்று சொல்லி கொண்டு வர வேணும். ஒருத்தர் சொல்றாரு, நான் பாவி பாவி பாவின்னு சொல்லி சொல்லி கொண்டு வர வேண்டும் சொல்றாரு. உங்க புள்ள அப்படி சொல்லிட்டு வந்தா நீங்க பெருமைப்படுவீர்களா? நான் அருகதை இல்லை, நான் அருகதை இல்லை, அருகதை இல்லைன்னு வாயில் அடிச்சிட்டு வந்தான்னா, நான் தகுதியே இல்லை, தகுதியே தகுதியே இல்லை. நீங்க சாப்பாடு போடும் போதெல்லாம் தகப்பனே நான் தகுதியே இல்லை, இந்த சாம்பாருக்கும் இந்த சோறுக்கும் நான் தகுதியே இல்லைன்னு சொன்னா மானம் போகும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, ஒரே தரம் என்னுடைய குமாரனை கொண்டு வெறும் வெள்ளாட்டுக்கடா இப்படி பலி அல்ல, மிருகங்களின் பலி அல்ல, என்னுடைய சொந்த குமாரனுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை உனக்காக சிந்தி ஒரே தரம் உன்னுடைய பாவங்கள் அகற்றப்படும்படியாக, கழுவப்படும்படியாக, நீ சுத்திகரிக்க முடியாத பண்ணி இருக்கிற, பூரணப்படுத்தி இருக்கிறேன். இனி நான் பாவி என்கிற உணர்வே உனக்குள்ள இருக்கக்கூடாது. இனி நான் பிள்ளை என்கிற உணர்வு இருக்க வேண்டும், தைரியம் இருக்க வேண்டும். நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய சமூகத்தில் நிற்கும்படியாக தெரிந்தெடுக்கப்பட்டு சுத்திகரித்து கழுவப்பட்டிருக்கிறேன் என்கிற அப்பேற்பட்ட ஒரு சிந்தை உள்ளத்தில் இருக்க வேண்டும். இன்றைக்கு பாவ உணர்வு நமக்குள்ள இருக்குதுன்னா ஏன் இருக்குதுன்னு சொன்னா ஒரே காரணம் தான், கிறிஸ்தவ போதனைகள் சில நேரத்தில் அப்படி நம் பாவி பாவி என்கிற உணர்த்துகிற போதனைகளா இருக்கிறது, பாவ உணர்வை ஏற்படுத்துகிற போதனைகளா இருக்கிறது. ஆகவே தான் பாவி என்கிற உணர்வு இருக்கிறது. வேத வசனம் சரியா போதிக்கப்படாதனால பாவி என்கிற உணர்வு பெருகி இருக்கிறது. நீதிமான் என்கிற உணர்வு ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் பெருக வேண்டும். எல்லாரும் சொல்லுவோம், நான் நீதிமானா இருக்கிறேன். தேவன் முன்பாக எந்தவித குற்ற உணர்வோ தாழ்வு மனப்பான்மையோ ஆக்கினை தீர்ப்போ இல்லாமல் நிற்கக்கூடிய தகுதியை, திராணியை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பெற்றிருக்கிறேன். பெறப்போகிறேன்ல, பெற்றிருக்கிறேன். இதெல்லாம் வர்ற வரைக்கும் பாருங்க, ஜபத்துல ஒரு பெரிய வெற்றி இருக்காது, ஜபத்துல கனிகள் இருக்காது, ஜபத்துல ஒரு விளைச்சல் இருக்காது. பாருங்க, இதெல்லாம் சொல்லிட்டு பூரணப்படுத்தி இருக்கிறார்னு சொல்லிட்டு முப்பத்தி எட்டாம் வசனத்துக்கு அவங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எல்லாம் சொல்லுவோம், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு என்னுடைய பாவங்களை சுமந்து தீர்த்து விட்டார், என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார், எனக்கு திராணியை கொடுத்திருக்கிறார் என்கிற அந்த விசுவாசத்தினாலதான் நீதிமான் பிழைப்பான். இது அவனுடைய உயிர் மூச்சு. மீனை தண்ணியில வச்சிருக்கிறாங்க, ஏன்னா தண்ணியில தான் அது மூச்சு விட முடியும். தண்ணியில வாழ்வதற்காக பிறந்த மீன் அது. கர்த்தர் அப்படி உண்டாக்கி இருக்கிறார். அதை எப்படி மீன் தண்ணிக்குள்ளே தான் இருக்கணுமோ வாழ வேண்டும் என்றால், அது போலவே விசுவாசி, இந்த விசுவாசமானது அவனுடைய உயிர் மூச்சா இருக்க வேண்டும். என்ன விசுவாசம்? என்னை போல அவரானார், ஏன் அவரை போல நான் ஆகும்படியாக என்னுடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார், என்னுடைய பாவங்களை சாபங்களை அவர் சுமந்து கொண்டார். அவருடைய நீதியும் அவருடைய ஆசீர்வாதமும் தேவனுடைய பிள்ளை என்கிற திராணியும் தகுதியும் எனக்கு உண்டாயிருக்கிறது. இதுதான் விசுவாசியுடைய உயிர் மூச்சுங்க. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான்.
இதுல இருந்து எடுத்துருங்க, மீனை தண்ணியிலேருந்து எடுத்த மாதிரி அப்புறம் சோக் ஆகிட்டு இருக்கான், சா செத்து கொண்டு இருக்கிறான் விசுவாசி. அதனால்தான் விசுவாசிகள் பலனற்றவர்களாக, திராணியற்றவர்களாக, தோல்வியுற்றவர்களாக, பயப்படுகிறவர்களாக அப்படி வாழுகிறார்கள். ஏனென்றால் அந்த தண்ணியிலிருந்து வெளியெடுக்கப்பட்ட மீனை போல இருக்கிறார்கள். அவர்களால் சுவாசிக்க முடியவில்லை, அவர்களால் முன்னேறி செல்ல முடியவில்லை, அவர்களால் வெற்றி வாழ்க்கை வாழ முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லியிருக்குது. இயேசு எனக்காக பாவமானார், நான் அவருக்குள் தேவன் நீதியாகிவிட்டேன்னு சொல்லி அதை விசுவாசிக்கலைன்னா போச்சு, எதுவுமே சரியா வேலை செய்யாது. அப்ப பாருங்க, திருப்புங்க ரோமர் மூன்றாம் அதிகாரம், ரோமர் எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சு. தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்திலே நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதி உள்ளவரும், இங்கே கவனிங்க, ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை காண்பிக்கிறேன், தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படிக்கு இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பற்றி விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரை ஏற்படுத்தினார். நீதி உள்ளவரும் நீதிமான் ஆக்குகிறவரும் அப்படின்னு சொல்லிட்டு தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாக. அப்ப நமக்குள்ளாக வெளிப்பட்டிருக்கிற நீதி யாருடைய நீதி? அவருடைய நீதி. அதனால்தான் ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து நமக்கு நீதி ஆனார்னு சொல்லி. அவரே தம்மை நம்முடைய நீதி என்று அழைக்கிறதிலே அவர் தயங்குவதில்லை, வெட்கப்படுவதில்லை. அவர் தைரியமா சொல்றாரு, அவர் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறார், நான் அவனுடைய நீதியாய் இருக்கிறேன், அவனுடைய நீதி நான் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறார். நாம தான் தயங்குகிறோம், நாம் வெட்கப்படுகிறோம், அவர் பெருமைப்படுகிறார், நம்முடைய நீதியாக அவர் இருக்கிறார் என்பதை சொல்லிக் கொள்வதற்கு. சரி, இதுதான் நடந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் ஏன் ஆக்குனார், ஏன் அப்படி உண்டு பண்ணினார்? அவருடைய நீதியை நமக்கு கொடுத்து அவரே நமக்கு நீதி ஆயிட்டார். இதுதான் அல்டிமேட் பாருங்க, இதை விட மேல போக முடியாது. அவரே நம்முடைய தகுதி ஆகிவிட்டார். தேவன் நம்ம பார்க்கும்போது இயேசுவை காண்கிறது போல காண்கிறார். இதெல்லாம் ஏன் இப்படி நடந்தது என்று சொன்னால், அவருடைய ஜீவனே நம்மிலே வெளிப்படும்படியாக, அவரே நம் மூலமாய் வாழும்படியாக. திருப்போம் கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம், கலாத்தியர் ரெண்டு இருபது. சிலுவை மரணத்தை குறித்து வெளிப்பாடு இங்க கொடுக்கிறார் பாருங்க அப்போஸ்தலனாகிய பவுல். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். என்ன இன்டர்பிரிட்டேஷன் பாருங்க. சொல்றாரு, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேனா அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க அவர் அறையப்படும் போது நான் அங்க அவரோட அறையப்பட்டேன். எந்த நான்? முன்ன நான் இருந்தேன் அந்த நான், தகுதியற்ற நான், பாவியா இருந்த நான் அங்கே சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இப்ப வந்து நான் உயிரோடு இருக்கிறேன், பிழைத்திருக்கிறேன். இனி நான் இல்லை, ஏன்னா நான் தான் சிலுவையில் அறையப்பட்டாகிவிட்டேன். என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, பழைய நான் இனி இப்ப கிடையாது. அவர் அப்படியே விசுவாசிக்கிறார் பாருங்க, இனி நான் அல்ல. அவர் சொல்றார், இனிமே நான் இல்லை, இனிமே என்ன? கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் செய்கிறது, போறது, வர்றது, என்னுடைய பலன், என்னுடைய தைரியம் எல்லாம் வந்து அவர் எனக்குள்ள இருக்கிறபடினாலே அவருடைய தைரியம், அவருடைய ஆற்றல், அவருடைய ஞானம், அவருடைய கிருபை எல்லாம் அவருடையது. இனி நான் அல்ல. எல்லாரும் சொல்லுங்க, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். கிறிஸ்துவே நமக்குள் வந்து அவருடைய ஜீவனே நமக்குள்ள இருந்து வெளிப்படும்படியாக தான் இப்படி நடந்தது. இதை விட மேன்மையா ஒண்ணு கொண்டு வரவே முடியாது பாருங்க. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இப்ப நான் இந்த மாம்ச சரீரத்தில் வாழுகிறது வந்து அவரை பற்றும் விசுவாசத்தினாலே வாழ்கிற வாழ்க்கை. என்னுடைய பலத்தினால் அல்ல, நான் யாருங்கிறதுனால அல்ல. அவர் எனக்காக பாவமானார், நான் அவருக்குள் தேவ நீதியாக எண்ணப்படுகிறேன் என்று அப்படி விசுவாசத்தில் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இனி நான் சவுலாக பிழைத்தில்லை, பவுலாகவும் பிழைத்தில்லை, இப்பொழுது நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவனாக பிழைத்திருக்கிறேன். இந்த மாம்சத்தில் நான் வாழுகிற வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ளாக நான் வாழுகிற வாழ்க்கை. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இருக்கீங்களா? அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை பாருங்க. யோவான் பதினைந்தாம் அதிகாரத்துக்கு திருப்போம். முதலாம் வசனம். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு சொல்லுகிறார் ஐந்தாம் வசனத்தில், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன என்ன? அவர் திராட்சை செடி, நாம் கொடிகள். செடியோடு ஒட்டின கொடிகள். நாம் அவரில் நிலைத்திருக்கிறோம். அவன் நிலைத்திருக்கும் போது அந்த கொடி வந்து செடியோட ஜாயிண்ட் ஆகி இருக்கும் போது, சேர்ந்து இருக்கும் போது மிகுந்த கனிகளை கொடுக்கிறது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. அப்ப எனக்கு இருக்கிற பலன், எனக்கு இருக்கிற ஆற்றல், எனக்கு இருக்கிற ஞானம், எனக்கு இருக்கிற கிருபை, எனக்கு இருக்கிற எல்லாம், அது எல்லாம் என்னுடையது இல்லை. இப்ப அது யாருடையது? கிறிஸ்துவனுடையது. அவர் எனக்குள்ளிருந்து எனக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் மூலமாக இந்த உலகத்தில் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். என்னை இப்படி ஆக்கும்படியாக தான், என்னை இன்னொரு கிறிஸ்துவ போல ஆக்கும்படியாக தான் அவரே என்னுடைய நீதியானார். இல்லைன்னா ஒரு விதமான தகுதியை கொடுத்துருக்கலாம். எனக்கு தகுதியை கொடுத்து நீ மனுஷன் மனுஷன் தான், நீ ஒன்றும் சாதாரணமாக கிட அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு லேசா தகுதியை கொடுத்துட்டு ஏதோ தேவனுடைய ஆசீர்வாதங்களை அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு தகுதியை ஏற்படுத்தியிருக்கலாம். அப்படி ஆக்கவில்லை. எனக்கு அல்டிமேட் தகுதியை கொடுத்துட்டார். இருக்கிறதுலே சிறந்த தகுதியை கொடுத்துட்டார். கிறிஸ்து எப்படியோ அப்படியே என்னை ஆக்கும்படியாக அவர் என்னை போல ஆனார், நான் அவரை போலவே ஆக வேண்டும் என்று அப்படி செய்து விட்டார். அவரே எனக்குள் வாழ்ந்து கொண்டு நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்படியாக செய்து விட்டார். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை பாருங்க. இதெல்லாம் ஜெபத்தோடு ரொம்ப சம்பந்தப்பட்டிருக்கிறது. வாசிப்போம் ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏன் அப்படி ஆக்கினார்? ஏன் அவர் பாவமானார், நாம் நீதியானோம், அவர் நம்முடைய நீதியானார். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், இருக்கீங்களா? எல்லாம் தலை நிமிர்ந்து உட்காருங்க. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும். பாட்டு மட்டும் அப்படி இருக்கும், ஆனால் பிரசங்கம்லாம் சாம்பலாக இருக்கும். கர்த்தர் சொல்றாரு, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனம், அவரை எதற்கு தேவன் அனுப்புகிறார் என்பதை சொல்லுகிறார். என்ன சொல்றார்? சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின் நீதியின் விருட்சங்கள் என்னப்படுவார்கள். எல்லாரும் சொல்லுங்க, நீதியின் விருட்சங்கள். நீதியின் விருட்சங்கள்னா நீதியை பிறப்பிக்கிற, நீதியின் விளைச்சலை உண்டாக்குகிற விருட்சங்கள். ட்ரீஸ் ஆஃப் ரைச்சஸ்னஸ் அப்படியே வருது ஆங்கிலத்தில். ட்ரீஸ் ஆஃப் ரைச்சஸ்னா அந்த ட்ரீல போனீங்கன்னா என்ன வரும்? நீதியின் கனிகள் உண்டாயிருக்கும். நம்ம ஒவ்வொருவரையும் நீதியின் மரங்களாக, நீதியின் விளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய, நீதியின் கனிகளை கொண்டு வரக்கூடிய மரங்களைப் போல உண்டாக்க வேண்டும் என்று சொல்லிதான் அவர் இப்படியெல்லாம் செய்திருக்கிறார். நம்மை அவருடைய நீதியை நமக்கு கொடுத்து நம்ம அப்படியே மாற்றி இருக்கிறாரு. நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கிறது, கெட்ட மரம் கெட்ட கனியாக கொடுக்கிறது. நான் முன்ன கெட்ட மரமாக இருந்தேன், இப்போ நல்ல மரமாக வேரோட மாற்றி விட்டார். ஆகவே இப்பொழுது நல்ல கனியை கொடுக்க முடியும். அதுதான் நீதியின் கனிகள். இதுதான் நீதியை குறித்த வேத வசனத்தின் உபதேசம் பாருங்க.